Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சிவகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பவுஸ் டீம்ஸ் நண்பர்களும் மற்றும் சொர்க்க வாசல் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாக முக்கியமாக டீம்ஸ் பாய்ஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஏவி தக்ஷிகா ஸ்ரீ வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம தக்ஷிகா குட்டிக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, தாத்தா, அம்மாச்சி, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி அனுஷி அவர்கள் சார்பாக, அம்மாச்சி திருமதி கலா அவர்கள் சார்பாக மற்றும் அப்பாயி திருமதி ராணி அவர்கள் சார்பாக அண்ட் தாய் மாமன்கள் இளவரசன் அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை திருமதி பாக்கியலட்சுமி அவர்கள் சார்பாக அண்ட் கோகிலா அவர்கள் சார்பாக மற்றும் பெரியம்மா தமிழ் அவர்கள் சார்பாக மற்றும் வைஜெயந்தி அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி மணிமேகலை அண்ட் கொள்ளுப்பாட்டி திருமதி நாகம்மாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் குட்டீஷ், அம்மு, சத்யா, நிதிஷ், ஸ்வேதா, நதியா வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹேம் பிரகாஷ் இவர் அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம பிரகாஷ்க்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ற தாத்தா பாட்டி ஜோதிமணி அவர்கள் சார்பாகவும் அண்ட் ரெங்கராஜ் அவர்கள் சார்பாக மற்றும் லட்சுமி அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாய் மாமன்கள் ஏ அரவிந்த் எம்ஏ மற்றும் Tirupati and P Guna P Venkat M A மற்றும் ஹரி எம்ஏ மற்றும் சோமு எம்ஏ மற்றும் நந்தீஸ்வர் கபடி குழு மற்றும் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சா மற்றும் அக்கா பாப்பா அண்ட் அன்பு தம்பி லோகித் பிரகாஷ் மற்றும் அம்மா திருமதி ஹேமாவதி அண்ட் சித்தி ராமா ரம்யா திவ்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சீலா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஏர்போர்ட் விக்கி பாய்ஸ் ஸ்ரீ வீர விநாயக நண்பர்கள் குழு சார்பாகவும் பங்காளி தெரு பீமநகர் திருச்சி நண்பர்கள் சார்பாகவும் அண்ட் பீமநகர் வீர ஜல்லிக்கட்டு பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்ரீ சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆனந்த் சிவரந்த மணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது நேருஜி நகர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் விபிவிஎஸ் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா எம்ஆர்எஃப் கம்பெனில இருந்து திரு மதிவாணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு யாராவது விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது சித்தார்த், சந்தோஷ், காஜா, சரத், திரு பாலன் குமார் மற்றும் ஐஎன்ஆர் அண்ட் எம்ஆர்எஃப் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சித்திரவேலன் சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது திரு அன்பழகன் அவர்கள் சார்பாக, கௌசல்யா அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா திரு கண்ணையன் அவர்கள் சார்பாக மற்றும் கலா அவர்கள் சார்பாக மற்றும் செந்தில்குமார் அவர்கள் சார்பாக அண்ட் காந்திமதி அவர்கள் சார்பாக மற்றும் பப்பு ராமாய் அவர்கள் சார்பாகவும் மற்றும் தேன்மொழி அவர்கள் சார்பாக மற்றும் தாய் மாமன் சதீஷ்குமார், உதயகுமார், நிகேஷ்குமார் மற்றும் பிரியமா கண்ணகி அவர்கள் சார்பாக, முத்துக்குமார் கஸ்தூரி அவர்கள் சார்பாக மற்றும் மோகன்ராஜ் அண்ட் வைஷாலி அவர்கள் சார்பாக, பாலா லோகேஷ் ரஞ்சித் அவர்கள் சார்பாக மற்றும் கவிதா தினேஷ் அண்ட் மனோ மற்றும் வைஷ்ணவி அண்ட் ரியாஸ்கா மற்றும் சத்விகா மற்றும் யாலிசாய் தென்றல் அண்ட் மகில் வெண்பா மற்றும் கிருஷ்ணா அண்ட் ரகணேஷ் குரு வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா எஸ்ரா ஜெரோனியா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி ஸ்டெல்லா அவர்கள் சார்பாக அண்ட் அப்பா திரு சேவியர் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் பெலிக்ஸ் ஆண்டனி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா சேவியர் அவர்கள் சார்பாக மற்றும் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக அண்ட் அத்தே ஜீவா அவர்கள் சார்பாக மற்றும் ஜெனிஃபர் அவர்கள் சார்பாக அண்ட் தாத்தா திரு சூசை அவர்கள் சார்பாக, அம்மாச்சி திருமதி ராணி அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செர்வின் ஸ்டரோ மற்றும் ஸ்டெஃபினா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.